வணக்கம் நேயர்களே, இன்றைக்கும் ஒரு முக்கிய தொகுப்போடு தான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்தவரையில ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து கொண்டுதான் இருக்கும். இது ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக இப்போதைக்கு இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த வாகன விபத்துக்கள், அடுத்ததாக தீ விபத்துக்கள், அடுத்ததாக புகையிரத விபத்துக்கள் சொல்லி ஏதோ சூட்டு சம்பவங்கள் சொல்லி தொடர்ச்சியாக இந்த விபத்துக்கள், இந்த நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் ஏதோ ஒரு சம்பவம் வந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு நாளும் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த வாகன விபத்துகளின் ஊடாக எவ்வளவு உயிர்கள் இன்றைக்கு காவு கொள்ளப்பட்டிருக்கிறது, அதுவும் குறிப்பிட்ட நாட்கள்ல. அதே நேரத்தில் இந்த சூட்டு சம்பவங்கள், இந்த சூட்டு சம்பவத்தை பொறுத்தவரையில மன்னார்ல இடம்பெற்றிருக்கிறது, அடுத்த கட்டமாக கொழும்புல இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்துல இந்த சூட்டு சம்பவத்துல யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லது இதற்கு யார் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது இலங்கையினுடைய ராணுவ வீரர்களாக இருக்கிறது. இதுதான் இந்த சம்பவம் தான் இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இலங்கையிலே வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்திலே இன்றைக்கு வந்து இந்த ஆட்சியிலே ஏன் இந்த இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்று வருகிறது என்கின்ற ஒரு முக்கியமான கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது.
இங்கெல்லாம் இங்கெல்லாம் ஆனா கோல.
சரி, தொடருந்து விபத்துக்கள். தொடருந்து சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும் ட்ரெயின். அப்ப ட்ரெயின்ல ஊடாக எப்படியான சம்பவங்கள் இடம்பெற்று வருதுன்ற விஷயத்தை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். அப்ப நேற்றைய தினம் வந்து பெலியத்தையில இருந்து கண்டி நோக்கி போய்கொண்டிருந்த இந்த ட்ரெயின் சொல்லி எக்ஸ்பிரஸ் கடுகதி புகையிரதம். இந்த கடுகதி புகையிரத்துக்கு திடீரென்று சொல்லி என்ன செய்து தீ விபத்து ஏற்படுது. இந்த தீ விபத்து ஏற்பட்ட உடனே என்ன செய்யுது, அந்த இடத்துல வந்து அங்க இருந்த மக்கள் எல்லாரும் வந்து அல்லோல கல்லோல பண்ணம், என்ன செய்யறோன்ற தெரியாத ஒரு நிலைமை வந்து அந்த இடத்துல காணப்படுது. சரி, இப்ப இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா தெரியும் அந்த ரெயினுக்கு எப்படியான தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பெலியத்தவையிலிருந்து எந்த உள்ள நோக்கி சென்று கொண்டிருந்த இந்த எக்ஸ்பிரஸுக்கு தான் இந்த அதாவது தீ விபத்து சம்பவம், அதாவது இயந்திர கோளாறுல ஏற்பட்ட இன்ஜின்ல ஏற்பட்ட தீ விபத்து சம்பவம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் இந்த எந்தேரமுள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இன்ஜின்ல இந்த தீ விபத்து ஏற்பட்டதால வந்து உள்ள இருந்த மக்களுக்கு எந்த விதமான பாதிப்புமே வந்து ஏற்படையில.
අම්මට උඩ.
அந்த இடத்துல வந்து உடனடியாக தீயணைப்பு படை வீரர்கள் அந்த இடத்துக்கு போய் வந்து தீய அணைத்த சம்பவம் வந்து நிச்சயமாக வந்து பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த தீப்பிடித்த சம்பவம் நிச்சயமாக உறுதிப்படுத்தப்பட்ட சம்பவமா என்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ரயில்வே அதிகாரிகள்னால இது உறுதிப்படுத்தப்பட்ட சம்பவமாக இருக்கிறது. இது வந்து திடீர் இயந்திர கோளாறு. அந்த ஏன்னு சொன்னால் எக்ஸ்பிரஸ் சொன்னால் அது வேகமாக அந்த ட்ரெயின் வந்து பயணிக்கும். அது ஏதோ ஒரு வகையில இன்ஜின் ஹீட் ஆகியோ ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் இந்த இன்ஜின் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. அதே நேரத்தில் அந்த இன்ஜினை வந்து மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது, உடனடியாக செய்யப்பட்டிருந்தது. அது இதுல மிக முக்கியமான விஷயம் என்று சொல்லி சொன்னால் அந்த இடத்துல எந்தேரம் உள்ள ரயில்வேஷனுக்கு பக்கத்துல வந்து இந்த விபத்து நடந்ததால வந்து இந்த விபத்தை வந்து சீர் செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது என்ற விஷயம் தான் வந்து உண்மையான விஷயமாக இருக்கிறது. இந்த ரெயின் விபத்துக்களை பொறுத்தவரையில நேற்று நடந்த சம்பவம் தான் புதுதல்ல, இப்படி பல தடவைகள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ட்ரெயின் வந்து தடம் புரண்டிருக்கிறது, இன்ஜின்ல வந்து தீப்பற்றி எரிஞ்சிருக்கிறது, இப்படி பல வகையான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இருந்த போதிலும் அந்த சம்பவங்களை ஒப்படைக்கல இது வந்து பாரிய அளவுல வந்து எந்த விதமான சேதமும் ஏற்படாத ஒரு சம்பவமாக இருக்கிற. அதே நேரத்துல இது வந்து ஒரு பாரிய ஒரு பிரச்சனை தீ விபத்து. ஆனால் இந்த தீ விபத்துல வந்து எவருக்குமே வந்து உயிர் சேதங்கள் ஏற்படல. அதுல வந்து அந்த ரெயினுடைய ஓட்டுநருடைய திறமையான செயற்பாட்டின் காரணமாக அல்லது அந்த இடத்துக்கு உடனடியாக அந்த தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து இந்த தீயை அணைத்ததன் விரைவாகத்தான் இப்படியான சம்பவம் ஏற்படவில்லையா என்ற விஷயம் வந்து நிச்சயமாக தெரியல. இருந்த போதிலும் அந்த ட்ரெயின்ல இருந்த எந்த உயிர்களுக்கும் வந்து எவ்விதமான சேதங்களுமே வந்து ஏற்படுத்தப்படவில்லை. இது வந்து தெய்வாதீனமாக அந்த உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது கடவுளுடைய ஒரு செயலாக கூட பார்க்கலாம். ஏன்னு சொன்னா அந்த இன்ஜின் எரிஞ்சு கூட உயிர்களுக்கு எந்த விதமான காயங்களோ உயிர் சேதங்களோ ஏற்படவில்லை என்றது வந்து பெரிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. நல்லதன் சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.